கடையில யார போடுறா லைட் போடுறான் இதுல யாருக்கிட்டா ஸ்டாங்கு யாருக்கிட்டா லைட் எனக்கு ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா ஸ்டாங்கு லைட் மேல என்னடா கேட்டிருங்க

காலையில இருந்து வயித்துக்குள்ள எலிகரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடைய எடுத்த தின்னுவிட்டேன் இந்த மாதிரி நம்ம கடை மசால் வடையை இனிமே நான் திங்கிறது இல்லன்னு சத்தியம் பண்ணிட்டேன்ப்பா கன்சமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகராறு பண்ணுச்சா ரொம்ப சிவப்பா இருக்குல்ல சிறப்புண்ணா வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களையெல்லாம் ஏ அவளுங்கெல்லாம் ஒதட்டுக்கு சேக்க செவேன்னு சாயத்தை பூச்சி ஏமாத்திருவாளுங்க நீ ஏமாந்துராத அப்படியெல்லாம் இருக்காதப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா உம் அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருந்து தெரியுமா எப்படி இப்படியா இப்படியா அடப்போ அடே நீயாவும் வகுப்பு நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா தள்ளு இடிச்சிட்டு நிக்காத முரப்பாயிரு ஓர கண்ணால வேணா பார்த்துக்க ஒரு பொண்ணு செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏன்ப்பா அவசரப்படுறீங்க இந்த மாதிரி யாரு இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேனே இங்கல புடிக்க முடியாது இங்க புடிக்க அப்ப அங்க வாசல் போட்டு வெச்சு புடி முடியாது போ வந்து எவ்ளோ கலாட்டா பண்ணிருக்கா பா இல்ல நீ புடிக்கிற அந்த கண் நான் பாக்குறேன் யோ யோ மறுபடியும் பண்ண வேண்டாம் தாக்கே தாக்கே விடாத தாக்கே புடி கடையில வந்து பண்ண அது ஏன் தப்பு உங்க சொல்லு மச்சம் பண்ற அந்த மூஞ்சி தரையில வச்சு இனி ஒரு எட்டு மச்ச இருக்குது எட்டு மச்ச இருக்கிற பொண்ணுங்களா இப்டி பண்ணுவாங்க இப்போ நம்ம பண்றதே பொலகத்ரிய மோதோ எட்டு மச்சதேன் காமி அப்பதான் ஒரு அதிரடி எட்டு ஏய் இவ்வளவு கூட்டி எங்க ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க

கிட்னியை புடிக்கிட்டு விட்டுறானுங்க மண்ட வரைக்குதுன்னு போனா மூளைய கழட்டிட்டு விட்டுறானுங்க யாரையும் காணும் ரெண்டு வரிக்கு எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன் சவுண்ட் குடுக்குறேன் உள்ள யாரு வெளியே நாங்க உள்ள யாரு வெளியே நாங்க வெளியே நாங்க உள்ள நீங்க ஆனா யாரு நீங்க வெளியே நாங்க உள்ள நீங்க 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 தான்

ப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் என்னச்சே டீயா இது இந்த டீய போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு காலனி தண்ணி மாதிரி இருக்கு இது குடிக்க மாறா பாப்பி பேசுற அந்த பொண்ணு மனசு இல்ல

அஞ்சு ரூபாய் இதுக்கு முன்னால பாத்திருக்கிய இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லி குடலை புடுங்காது தாயே ஐயோ அம்மா

உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீ குடுக்கணும் இவர் யாருன்னு நினைச்ச தெரியாது இவருதான் சாரு உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல சரிதானா வேற டீ மாஸ்டர் பரமா முன்னிருந்த அளவுக்கு முப்பது ரூபா குடுத்தேங்க இப்ப நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க ரெண்டு ரூபா சேர்த்து போட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா குடுக்குறேன் ஓ கூட்டி தரீங்களா அந்த அளவுக்கு நீங்க வசதிட்டீங்க ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி என்ன ஓனி ஆம்பளைங்கன்னா ஓனர் பொம்பளைங்கன்னா ஓனி தாத்தா யோ பாப்பா நீ வேற ஆளு பாருமா

பாதிட்டங்களா ஆமா 18 18 18 ஏமா டீ போட் குடுத்து அப்புறம் கணக்கு பாருமா சரிங்க அது சரி இப்படி டீ போட்டா பொளுவு விழுந்துடும் அட வேற கடிக போலாம் வாங்க அய்யே வேணாம் போலாம் போலாம் மஞ்ச நிக்கிறதுக்கே நேர இல்ல ஏங்க இந்த ஒரு நிமிஷம் தான் போடு இந்த ஒரு நிமிஷம் இந்த வண்டி நவரே மாட்டங்கதே வாடா வா நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பியேவா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போடா போய் டீ சாப்பிடு ஏய் போ போய் டீ சாப்பிடு போ டீ சாப்பிடு போ லைன் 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 அங்க பார் சூப்பர் மாஸ்டர் நீ வணக்கம் அடவு நம்மள என்ன ரேஞ்சில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரி கிளாசிங் பார்த்துனே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன மூஸ்ட் டீ குடிச்சு வரேன்

ரொம்ப <rumbling> <tinyard> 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 <tinyard>